அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, முருகப்பெருமானை நாம் செவ்வாய்க்கிழமை இந்த மந்திரம் சொல்லி நாம் வணங்கி வந்தோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் தீராத துயரம் இருந்தால் கூட அந்த துயரத்தையுமே சரிகட்டி அதை நமக்கு மகிழ்ச்சியாக மாற்றி தரக்கூடிய அருள் வரம் பெற்ற கடவுள்னா அது நம்ம முருகப்பெருமான் தான். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை மனசில் நினச்சி இந்த மந்திரம் நம்ம சொன்னாலே போதும், நம்மளோட கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாமே தூள் தூளாக மாற்றிடுவார் நம்ம முருகப்பெருமான். அந்த மந்திரம் நாம் இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னே நாம் இந்த மந்திரத்தை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. இதை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை மாலை வேளையில் தான் நம்ம இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும் போது நீங்கள் மனசில் முருகப்பெருமானை நினச்சிட்டு இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லணும். 6 முறை சொல்லும் போதும் நம்ம கண்ணை மூடிட்டு முருகப்பெருமானை நினச்சிட்டு தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். முருகப்பெருமானுக்கு தன்னோட பக்தர்கள் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப எதிர்பார்ப்பார் நம்ம முருகப்பெருமான். அதனால் செவ்வாய்க்கிழமை நீங்கள் இந்த மந்திரம் சொன்னதுக்கு அப்புறமோ இல்லைனா அந்த கிழமையில நீங்கள் முடிஞ்சது ஒரு 2 பேருக்காவது அன்னதானம் கொடுக்குற மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணலாம். முடிஞ்சவங்க நீங்கள் கண்டிப்பாக அன்னதானம் கொடுங்க. முடியாதவங்க அடுத்தவங்களோட கஷ்டம் போடணும் அப்படின்னு கூட மனசில் முருகப்பெருமான் நினச்சிக்கோங்க. வாங்க இப்போ எல்லாமே இந்த சேர்ந்து நம்ம அந்த முருகப்பெருமான் மந்திரத்தை சொல்லலாம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த மந்திரத்தை தான் நாம் சொல்லணும். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மறுபடி சொல்கிறேன். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த மந்திரம்தான் நாம் இதை 6 முறை கண்டிப்பாக உச்சரித்து ஆகணும். இதை வந்து மாலை வேளையில் நம்ம முருகப்பெருமானை மனசில் நினச்சிட்டு நாம் என்ன நம்ம குறைன்னு நினைக்கிறோமோ அந்த குறைகளை முருகப்பெருமான்கிட்ட சொல்லி அந்த குறைகளை நீக்கி தர்றதுக்கு முருகப்பெருமானுக்கு இந்த மந்திரத்தை 6 முறை நீங்கள் மனசார உச்சரித்து வாங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் உங்களோட துயரத்தை எல்லாத்தையும் நீக்கி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தருவார்.
முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை தான். அப்போ வாரத்தில் நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே இந்த முருகப்பெருமான் மந்திரத்தை 6 முறை நீங்கள் சொல்லி வரணும். இதை நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் முருகப்பெருமானை மனசில் நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தாலே நீங்கள் எவ்வளவு அவமானமே பட்டால் கூட அந்த அவமானம் எல்லாம் மாறி உங்களோட வாழ்க்கை உயரம் புகழ் வந்து உச்சிக்கு உங்களுக்கு வர்றதுக்கு உங்கள் முருகப்பெருமான் வந்து அருள் புரிவார். உங்கள் அந்தஸ்து, பதவி, மதிப்பு, மரியாதை இது எல்லாத்தையுமே அதிகரிக்க பண்ணுவார் நம்ம முருகப்பெருமான். முருகப்பெருமான் வந்து வரம் கொடுக்கறதுல வள்ளலாக இருப்பார். அதனால் நம்ம மனசார நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும். எண்ணம் வந்து நல்ல எண்ணமாக இருந்தால் அதற்கு கண்டிப்பாக ஈடே இல்லாத அருளுக்கு அருள் தருவார் நம்ம முருகப்பெருமான். முருகப்பெருமானோட பக்தர்கள் அப்படின்னாலே அவங்க மனசில் கள்ளம் கபடம் இல்லாத ஈர மனசோடு இருக்கிறவங்க தான். யாராவது உதவின்னு வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தயங்காமல் உதவி பண்ணுறவங்க தான் நம்ம முருக பக்தன். அப்போது நம்ம முருகரை நம்ம வேண்டும் போது மனசாலையும் சரி உடலாலையும் சரி நாம் நல்ல மனசாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பிறரோட துயரத்தை வந்து நம்ம நினச்சி அவங்களோட துயரம் போகிறதுக்கும் நம்ம முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாம். செவ்வாய்க்கிழமை தான் முருகருக்கு உகந்த நாள். அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து எல்லா செவ்வாய்க்கிழமையுமே மனசார வேண்டி இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லி வாங்க. இந்த மந்திரம் நீங்கள் மறக்காமல் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரத்தில் முருகப்பெருமானோட இந்த மந்திரம் ஒரு ரொம்ப முக்கியமான மந்திரம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே முருகப்பெருமானோட அருள் கிடைக்கிறதுக்கு நானும் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.